கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரியவர்களே, நீங்கள் ஒரு ஆவிக்குரிய ஜீவன், ஒரு ஸ்பிரிச்சுவல் பீயிங் என்பதை குறித்து ஒரு விழிப்புணர்வு உங்களுக்குள் வந்திருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். ஏனென்றால் நாம் ஆவிக்குரிய பிள்ளைகள், நாம் வாழ வேண்டியது ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை. இந்த ஊன் இயல்பு அது ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லிட்டு நம்ம யோவான் நற்செய்தி 6:63 நாம் அது வாசிக்கின்றோம். ஏனென்றால் ஊன் இயல்பு ஒன்றுக்கும் உதவாது, வாழ்வு தருவது ஆவியே என்று சொல்லி இருக்கிறது. It is the spirit that gives life என்று சொல்லி யோவான் வழியாக, புனித யோவான் வழியாக ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகின்றார். ஸோ நம்ம அப்படி ஒரு ஆவிக்குரிய ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தொடர். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து கேளுங்க. நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு கமர்ஷியலுக்காக நான் சொல்லலை, ஏனென்றால் எந்த மெசேஜும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் அது உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இதை நீங்கள் பலரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், ஒரு ஆத்ம பாரத்தோடு கூட. அப்போ நம்ம ஒரு ஆவிக்குரிய நபர், அப்போ நம்ம வந்து ஆவிக்குரிய ஒரு வாழ்க்கை வாழவில்லை என்று சொல்லும் பொழுது, அந்த ஜீவனாகிய அந்த கடவுளோடு நம்ம இணைப்பில் இல்லாத பொழுது நாம் ஆவிக்குரிய நிலையிலே ஒரு மரணமடைந்தவர்களாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லி தான் இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்து கொண்டிருந்தோம். சரி, அப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து நாம் எப்படி ஒரு ஜீவனுள்ள ஒரு நபர்களாக மாறுவது என்று சொல்லி தான் இதுக்கு அப்புறம் நம்ம பார்க்க போகின்றோம். அப்போ என்ன, அப்போ ஜீவன் எங்கிருக்கிறது? நான் மூச்சு விடுறேன், நான் சாப்பிட்றேன், நான் நடக்கிறேன், நான் ஓடுறேன், நான் சம்பாதிக்கிறேன், எல்லாம் தான் பண்ணுறேன். அப்போ நான் உயிரோடு இருக்கேன்னா அப்படின்னா இது என்னுடைய ஊனியல்புக்குரியது, என்னுடைய ஃப்ளெஷ்ஷில் நான் அதெல்லாம் செய்துட்ருக்கேன். ஆனால் என்னுடைய ஆவிக்குரிய நிலையில் நான் ஓடுறேனா, துடிப்பாக இருக்கிறேனா, தவிக்கிறேனா, உறவில் இருக்கிறேனா, அது நான் பாரத்தோடு இருக்கிறேனா என்று சொல்லியெல்லாம் பார்க்கும் பொழுது தான் நான் உண்மையிலே ஆவிக்குரிய நிலையில் நான் உயிர் பெற்றவனாக இருக்கிறேனா என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். இப்போ பாருங்களேன், நம்ம எடுத்து வாசிங்க. திருவெளிப்பாடு நூல் 3வது அதிகாரத்தில் 11 உள்ள வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா, லவோதிக்கேயா அப்படிங்கிற ஒரு திருச்சபை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். எனக்கு செல்வம் உண்டு, வளமை உண்டு, ஒரு குறையும் இல்லை என்னை நீ சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் நீ இழிந்த, இரங்கத்தக்க, வறிய, பார்வையற்ற, ஆடையற்ற நிலையில் இருக்கிறாய் என்பது உனக்கு தெரியவில்லை என்று சொல்லிட்டு அதில் ஒரு சென்டென்ஸ், ஒரு வாக்கியம் வரும். அப்போ நாம் நினச்சிட்ருக்கோம் எனக்கு செல்வம் இருக்குது, எனக்கு வளமை இருக்குது, எனக்கு உயிர் இருக்குது, அப்படி எனக்கு வாழ்க்கை இருக்குதுன்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் கடவுளுடைய பார்வையில் நான் என்னவா இருக்கேன், ஆவிக்குரிய நிலையில் என்னவா இருக்கேன்? இழிந்த, இரங்கத்தக்க, வறிய, பார்வையற்ற, ஆடையற்ற நிலையில் நான் இருக்கிறேனா என்பதை சீர்தூக்கி பார்க்கத்தான் நம்ம இப்போ பேசி கொண்டிருக்கின்றோம். அப்போ எப்போ நம்ம வந்து அப்படி இழிவில்லாத அந்த வறுமையற்ற ஒரு நிலையில் நாம் இருக்க முடியும்னா, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் செழித்தோங்கும் பொழுது தான் நாம் அப்படிப்பட்டதொரு கடவுள் பார்வையிலே உயிருள்ள பிள்ளைகளாக இருக்க முடியும். அப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் அப்படின்னா, நான் தான் வழி, சத்தியம், ஜீவன் அப்படின்னு சொன்னார். எல்லாருக்கும் நம்ம நிறைய தடவை கேள்விப்பட்டிருப்போம், வழியும் சத்தியமும் ஜீவனும் இயேசு கிறிஸ்து, I am the way, the truth and life அப்படின்னு சொல்லிட்டு. என்ன வழி, என்ன சத்தியம், என்ன ஜீவன், எதுக்கு நான் தான் உயிரோடு இருக்கேனே, எனக்கு எதுக்கு இன்னொரு ஜீவன் அப்படின்னா, இதுதான் அந்த நம்மை ஆவிக்குரிய ஒரு உயிர்ப்பிக்கிற ஒரு ஜீவன், லைஃப். அதான் ஜீசஸ் is life. அப்போ இயேசு கிறிஸ்து தான் அந்த பாவம் செய்த நிலையிலே கடவுளோட உறவற்று போய் ஸ்பிரிச்சுவல் டெத்தில் கடவுளோட நம்ம எந்த லிங்க்கும் இல்லாமல் இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து கிரேஸ் அப்பான் கிரேஸ், கிருபையினாலே அவர் நம்மை தேடி வந்து நமக்கு வாழ்வை கொடுக்கின்றார். அந்த வாழ்வு என்பது என்ன? நாம் மரித்து போன நம்மை அந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கின்றார். கடவுள் தான் நம்ம பாவங்களை மன்னிக்கிறார். ஆனால் அந்த பாவத்திலிருந்து விடுதலையை இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கின்றார். பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க தான் மானிட மகன் வந்தார் என்று சொல்லிட்டு தன்னுடைய சாவின் வழியாக நம்மை உயிர்ப்பிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து வந்தார். அப்போ அந்த இயேசு கிறிஸ்துவாலே அன்றி நமக்கு ஜீவன் கிடைக்கவே முடியாது. அதனால்தான் இயேசுவே வழி, சத்தியம், ஜீவன். நம்ம ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ்வதற்கான வழி அவர்தான். அது எப்படி வாழணுங்கிறதுக்கான சத்தியமும் அவர்தான். அதை வாழக்கூடியதற்கான அந்த உயிரை, ஜீவனை நம்ம கொடுக்கறதும் இயேசு கிறிஸ்து தான். அவராலே அன்றி வேறு எவராலும் லைஃப் இல்லைங்க. அதை கொடுக்கத்தான் இயேசு கிறிஸ்து வந்தார். ஏதோ நம்ம சம்பாதிக்கிறோம், நம்மளுக்கு ஒரு ப்ராஸ்பரிட்டி கொடுக்கறதுக்காக இயேசு கிறிஸ்து வரல. அது இந்த உலகத்தில் கடவுள் எல்லாவற்றையும் படைத்து வைத்திருக்கின்றார். ஆனால் அவர் வந்தது உயிரற்று, கடவுளோட உறவற்றதுனால உயிரற்று போன நமக்கு ஜீவனை கொடுக்கும்படியாக, கடவுளோட ஒப்புரவாக்கும்படியாக, கடவுளுடைய உரிமை பேரான பிள்ளைகளாக மாற்றும்படியாக, உயிருள்ளவர்களாக, ஆவியிலே உயிர் பெற்றவர்களாக வாழும்படியாக தான் தியானிப்போம்.